Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான மிச்சர் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்க ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டால் ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மாவு பிணைய வேண்டாம், புளிய வேண்டாம், ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாங்க. டக்குன்னு ஒரு டீ குடிக்கிற டயத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துர்லாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இதில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச சேமியாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு டக்குன்னு கலந்து விடணுங்க, அடியில் போய் நின்றுக்கிறோம். இப்போ நம்ம சேமியாவை எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. வேகணும், ஆனால் குழையக்கூடாது. அந்த அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ இதை நம்ம சேமியாவை சேர்த்துக்கிடுவோங்க. பார்த்திங்களா, குழையலைங்க. நீங்கள் வடித்ததுமே கொஞ்சம் ஐஸ் தண்ணி இருந்தால் நீங்கள் லைட்டாக ஒரு அலசு அலசிட்டு அப்படி அதிலே சல்லடையிலே வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். டக்குன்னு ஒரு பிளேஸ் ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு மிச்சர் செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மைதா, 1 ஸ்பூன் அரிசி மாவு. இதை இப்போ நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் போட்ட மாவே கரெக்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா, உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இதில் இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் ஒரு கைப்பிடி எடுத்துருக்கேன். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதையுமே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அவல் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க, அப்போ தான் அவல் நமக்கு பொரிஞ்சு வரும். இப்போ அதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம சேமியாவை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இதை இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. அப்படியே கலந்து விட்டுக்குங்க. நல்லா நமக்கு மிச்சர் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ எண்ணெயை வடிச்சுக்குங்க. இப்போ தீயை கூட்டி வச்சுட்டு மறுபடியும் போட்டுக்கோங்க. கை தூக்கி வச்சுட்டே போட்டுக்கோங்க, பொங்கி வரும். இப்போ தீயை குறைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இதே போல் இருக்கிறதெல்லாம் நம்ம பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம வறுத்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை அவளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க மிச்சம்ன்றதுனால. இதில் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. உப்பு மிச்சருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கைட்டே நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கைட்டை கலந்து விடும்போது எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் தாங்க ஆகும். குட்டீஸுக்கு டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டாங்களாக்க நம்ம ஓடி போய் வெளியில் வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு ஒரு டப்பாயில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அவங்க எப்பப்போ ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அந்த டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி வறுத்து கொடுக்கலாங்க. ரொம்பவே நல்லா மொறு மொறுன்னு நல்லா கடுக்குன்னு இல்லாமல் கிறிஸ்பாக இருக்குங்க. இந்த இதில் நம்ம இந்த வறுத்தோம் பார்த்திங்களா, இதையுமே நம்ம சேர்த்துக்கிறலாம். இது கொஞ்சம் இடிச்சிட்டு சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. கடையில் வாங்க மிச்சர் சாப்பிட்ட மாதிரியே அவங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் தோணுங்க. இதில் கலக்க வேண்டியது அரிசி மாவு மட்டும் நீங்கள் ரொம்ப கலந்துடாதீங்க. மைதா கார்ன்ஃப்ளவர் கலந்துட்டு அரிசி மாவு நம்ம கம்மியாக தான் ரெண்டு ஸ்பூன் மைதா 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிங்களாக்கும் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டாலே கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் அரிசி மாவு மட்டும் கூடாமல் பார்த்துக்குங்க. அரிசி மாவு கூடிடுச்சுனாக்கும் உங்களுக்கு கடுக்கு கடுக்குன்னு இருக்குங்க மிச்சர். இன்றைக்கி நான் சாதாரணமாக ஒரு வீட்டு அளவுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்குற ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு தக்கன நீங்கள் மாவு இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அரிசி மாவு மட்டும் நான் சொன்ன மாதிரி கூடாமல் பார்த்துக்குங்க. அரிசி மாவு கூடிருச்சுனாக்கும் உங்களுக்கு மிச்சரு கடுக்கு கடுக்குன்னு ஆயிருங்க, சாப்பிடவே முடியாது. இந்த இது மட்டும் நீங்கள் பக்குவமாக சேர்த்துக்குங்க அரிசி மட்டும். இதை நான் செஞ்சு பார்த்து சாப்பிட்டதுனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் கரெக்டாக நான் சேர்த்துருக்கேன். இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராக இருக்குங்க ஸ்நாக்ஸு. நம்ம சாதாரணமாக மாவு பிசைஞ்சு புழிஞ்சு போடுற மிச்சரை விட்டு இந்த மிச்சர் சூப்பராக இருக்குங்க. இன்ஸ்டன்ட் மிச்சர் ஒரு 15 நிமிஷம்தான் ஆகுங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், 2 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.